நாம இந்த கணக்குல சில கற்பனை எண்களை கழிக்க போறோம். 2 கழித்தல் 3 ஐயில இருந்து 6 கழித்தல் 18 ஐய கழிக்க போறோம். ஐ அப்படிங்கிறது இமேஜினரி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய கற்பனை எண்கள். மெய்ப்பகுதியை மெய்ப்பகுதியோடும் கற்பனை பகுதியை கற்பனையான பகுதியோடும் கழிக்கணும். இங்க கழித்தல் குறிய பங்கீடு செய்ய குறை பெருக்கல் மிகை எண் 6, அதாவது கழித்தல் அடைப்புக்குறிக்குள் 6 கழித்தல் 18 ஐ. எனவே குறை எண் 6 அப்படின்னு வரும். அதாவது அடைப்புக்குறிக்குள் கழித்தல் 6 அப்படின்னு வரும். குறை பெருக்கல் குறை எண் 18 ஐ அப்படிங்கிறது மிகை எண் 18 ஐ ஆகும். அதாவது கூட்டல் 18 ஐ. ஏன்னா குறை பெருக்கல் குறை மிகை ஆயிடும் இல்லையா? இப்போ மெய்ய மெய்யோடையும் கற்பனைய கற்பனையோடையும் கூட்டணும். இங்க மெய்ப்பகுதி அப்படிங்கிறது 2 மற்றும் கழித்தல் 6. அதனால 2 கழித்தல் 6. இப்போ கற்பனை பகுதியை கூட்டணும். அதுக்கு நாம வேறு நிறத்தை பயன்படுத்தலாம். குறை எண் கழித்தல் 3 ஐயோட மிகை எண் 18 ஐய கூட்டணும். அப்படி கூட்டுறப்போ 2 கழித்தல் 6. இதற்கான விடை கழித்தல் 4. கழித்தல் 3 ஐ கூட்டல் 18 ஐயோட விட 15 ஐ. அப்போ நம்மளோட இறுதியான விட கழித்தல் 4 கூட்டல் 15 ஐ.